வணக்கம் நேயர்களே, இன்றைய வீடியோவில் நாம் காண இருப்பது ஐயப்பனின் சபரிமலை யாத்திரையின் இருளும் ஒளியும். ஒரு மர்மக் கதவின் பிறப்பிலிருந்து ஒரு யோகியின் அமைதியும் வீரத்தின் வெப்பமும் உருவானது. அந்த காட்டின் இருட்டிலும் ஒளி வீசும் அந்த மலை உச்சியில் மந்தாசனத்தில் அமர்ந்திருக்கிறார் ஐயப்பன், உலகின் ஆன்மீக யாத்திரையை நடத்தும் சாகா. மகர ஜோதி வெறும் ஒளி அல்ல, அது இறைவனின் அழைப்பு. அந்த அழைப்பை ஏற்க நாற்பத்தி ஒரு நாட்கள் உன் உடலையும் உள்ளத்தையும் சுத்திகரிக்க வேண்டும். அந்த பதினெட்டு படிகள், அவை உன்னுள் இருக்கும் பதினெட்டு பாவங்களை அழிக்க ஓர் அனுபவ வழி. ஐயப்பன் மற்றும் சபரிமலையின் வரலாற்றைப் பற்றி இந்த வீடியோவில் அறிந்து கொள்வோம். வாருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் ஆன்மீகம். சிந்தையை நெகிழ்க்கும் சொற்கள், உணர்வைத் தொடும் கதைகள். இது உங்கள் spiritual kadhaigal. ஆன்மீகக் கதைகளை தெரிந்து கொள்வோம். வாருங்கள். ஐயப்பன் உருவான கதை. பழம்பொருள் புராணங்களின்படி ஐயப்பன் என்பது சிவபெருமானும் மோகினி ரூபத்தில் இருக்கும் விஷ்ணுவும் இணைந்து பெற்ற புதல்வர். அந்த அசுரராஜா மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி சிவன் மற்றும் விஷ்ணுவின் சந்ததியால் மட்டும்தான் அழிக்க முடியும் எனும் வரம் பெற்றிருந்தாள். இதனால்தான் சிவனும் மோகினியாக வந்த விஷ்ணுவும் சங்கமித்துப் பெற்ற குழந்தைதான் ஐயப்பன். ஒரு நாள் பந்தள அரசன் காட்டின் வழியே சென்றிருக்கும் பொழுது ஒரு அதிசய குழந்தையை பார்த்தார். தனக்கு குழந்தைகள் எவரும் இல்லை என்ற ஏக்கத்தில் கடவுளின் அருளால் கொடுக்கப்பட்ட வரம் என்று எண்ணினார். பந்தள மன்னன் இதை புனித அறிகுறியாகக் கருதி தத்தெடுத்தார். ஐயப்பன் காட்டில் காணப்பட்ட பாம்புடன் ஒரு குழந்தை வடிவத்தில் இருந்தார். அவருக்கு மணிகண்டன் என்று பெயர் வைத்தார். ஏனெனில் அவரின் கழுத்தில் மணிகட்டும் போல ஒலி எழுந்தது. சபரிமலை ஐயப்பன் கோயிலின் வரலாறும் சிறப்பும். சபரிமலை கேரளாவின் பாத்தனம்திட்டாவில் அமைந்துள்ளது. இது அடியேன் குன்று என அழைக்கப்பட்டு பந்தள மன்னன் ஐயப்பனை நினைத்து அமைத்த கோயிலாகும். பத்து மடங்குகள் பாறைகளைக் கடந்து மலை வழியாக சென்று தான் கோயிலை அடைய வேண்டும். இந்த கோயிலின் முக்கியத்தன்மை அதன் ஹரிவராசனம். ஐயப்பன் கை காலில் சாஸ்தா ரூபத்தில் அமர்ந்திருப்பதும் கூடாக ஒரு பாகவதா வெள்ளிமுகம் கரிய உடை போலவே உள்ளது. அதே நேரத்தில் ஐயப்பன் நைஷ்டிக பிரம்மச்சாரி என்பதால் பெண்கள் பத்து முதல் ஐம்பது வயதுக்கு இடையே கோயிலுக்குள் செல்ல முடியாது என்பது வழிகாட்டல். ஐயப்பனின் பகைவன் யார்?
முக்கியமாக ஐயப்பனின் எதிரி மகிஷி. இவள் மகிஷாசுரனின் சகோதரி. மகிஷி பெரிய தவம் செய்து சிவனிடமிருந்து யாரும் அழிக்க முடியாத ஒரு ஆசிர்வாதத்தை பெற்றாள். ஆனாலும் சிவன் விஷ்ணு கூட்டாகப் பெற்ற பிள்ளையால்தான் அவளை அழிக்க முடியும் என்ற வரமும் இருந்தது. அதனால்தான் ஐயப்பன் அவளை போராடி அழிக்கிறார். அதன்பின் மகிஷி தன் தவறை உணர்ந்து ஐயப்பனுக்கு பக்தி செய்து உச்சி பீடத்தில் அமர வைக்கப்படுகிறாள். இதுதான் பாண்டிமலை. ஐயப்பனும் புலியும் தெய்வீக அதிசயம். பாண்டலம் அரசனின் மகனாக வளர்ந்த ஐயப்பனை அரசி சதி செய்து புலியின் பாலை கொண்டு வரும்படி கூறினாள். இது மரண தண்டனை போலவே இருந்தது. ஆனால் ஐயப்பன் தைரியமாக காட்டுக்குள் பிரவேசித்தார். அங்கு அவர் தியானம் செய்து தன்னுடைய தெய்வீக சக்தியால் காட்டின் புலிகளை அடக்கினார். புலிகள் அவர் தெய்வீகத்தை உணர்ந்து கீழ்ப்படியத் தொடங்கின. பின்னர் ஐயப்பன் ஒரு பெரிய புலியின் மீது ஏறி பல புலிகளை அழைத்துச் சென்று அரண்மனைக்கே திரும்பினார். இதை பார்த்த அரசனும் மக்களும் அவரது தெய்வீகத்தை உணர்ந்தனர். புலி என்ற ஆபத்தான விலங்கை அடக்கும் தெய்வீக ஆற்றலின் வெளிப்பாடே இது. அதனுடன் இது ஐயப்பன் தெய்வீக அவதாரம் என்பதை நிரூபிக்கும் மிக முக்கியமான தருணமாகும். ஐயப்பன் அமர்ந்திருக்கும் நிலையின் பின்கதை. ஐயப்பன் யோகமுத்திரையில் அமர்ந்திருப்பது ஒரு தனிச்சிறப்பாகும். அவருடைய இரண்டு கால்களும் மேலே மடக்கப்பட்டு ஒரு கை கீழே அடிவயிற்றில் வைத்திருப்பதும் மற்றொரு கை மடக்கப்பட்டுள்ள காலில் வைக்கப்பட்டிருப்பதும் தியான நிலையை குறிக்கிறது. இந்த அமர்வின் வழியாக ஐயப்பன் ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரி என்றும் உலகிலிருந்து ஒதுங்கி ஆன்மீகத்தில் மனதை செலுத்தும் தத்துவத்தையும் காட்டுகிறார். இந்த நிலையில் இருப்பது அவரது சுத்தம் மற்றும் சக்தி என்பதை குறிக்கிறது. அவர் உடல், உள்ளம், உயிர் மூன்றையும் கட்டுப்படுத்தி சிவ விஷ்ணு சக்தியின் சமநிலையாக அமர்ந்திருக்கிறார். பக்தர்கள் இந்த நிலையை பார்த்து தங்களின் மனக்குழப்பங்களை அமைதி செய்ய கற்றுக்கொள்கின்றனர். வவர்சாகாவின் நட்பும் மத ஒற்றுமையின் குறியீடும். வாவர் என்பவர் முஸ்லிம் வீரர். ஐயப்பன் அவருடன் யுத்தம் செய்த போது அவரின் வீரம் மற்றும் நேர்மையை மதித்து யுத்தத்தை நிறுத்துகிறார். பின்னர் வாவர் ஐயப்பனுக்கு தோழராகிறார். சபரிமலையில் ஐயப்பனுக்கு முன்பு வவரின் மசூதிக்கு சென்று வணங்குவது இந்த சம்பவத்தின் நினைவாகும். இது மத ஒற்றுமையின் சின்னமாக இருந்து வருகிறது. ஒரு ஹிந்து கடவுளுக்கும் முஸ்லிம் வீரருக்கும் இடையிலான நட்பு.
பதினெட்டு படிகளுக்கு பின்னால் இருக்கும் அடிப்படை பொருள். சபரிமலையின் சந்நிதிக்கு செல்ல வேண்டுமானால் பதினெட்டு படிகளை கடக்க வேண்டும். ஒவ்வொரு படியும் ஒரு பக்தியின் நிலை அல்லது பாவ விகாரங்களை குறிக்கிறது. அவை: ஒன்று முதல் ஐந்தாம் படி உடல் கட்டுப்பாடுகளான பசி, தூக்கம், ஆசை, சுகம், சோம்பல் குறிக்கிறது. ஆறு முதல் பத்தாம் படி மன கட்டுப்பாடுகளான கோபம், பொறாமை, ஈகோ, ஆசை, அச்சம் குறிக்கிறது. பதினொன்று முதல் பதினைந்தாம் படி சமூக பற்றுகளான பாசம், விருப்பு, வெறுப்பு, வலி, பற்றுதல் குறிக்கிறது. பதினாறாம் படி விசுவாசத்தை குறிக்கிறது. பதினேழாம் படி அமைதியை குறிக்கிறது. இறுதியாக பதினெட்டாம் படி அகங்காரம் குறிக்கிறது. இந்த பதினெட்டு படிகளையும் கடக்கும்போது பக்தன் தனது உடல், மனம், அறிவு, அகங்காரம் ஆகிய அனைத்தையும் விட்டுவிட்டு இறைவனையே அடையக்கூடிய நிலைக்கு சென்றுவிடுகிறான் என்பது நம்பிக்கை. இந்த படிகள் சாதாரண படிகள் அல்ல. ஒவ்வொரு ஆண்டும் புனித பூஜைகளுடன் திறக்கப்படுகின்றன. ஐயப்பனின் நாற்பத்தி ஒரு நாள் விரதத்தின் வழிமுறைகள். மண்டல விரதம் என அழைக்கப்படும் இந்த நாற்பத்தி ஒரு நாள் விரதம் ayyappa bhakti யின் ஆதாரக்கல்லாக இருக்கிறது. மண்டல காலம் என்பது கார்த்திகை மாதம் தொடங்கி தை மாதம் வரை நடைபெறும். விரதச் செயல்கள் என்னவென்றால், காலையில் நீராடி சிவ ஐயப்ப நாம ஜபம் செய்ய வேண்டும். கரையில்லாத கருப்புச் சட்டை மற்றும் வேஷ்டி அணிய வேண்டும். வெறும் பாதத்தில் நடக்க வேண்டும், பூமியோடு பிணைவு பெற. தவிர்க்க வேண்டியவை: இனிப்பு, மசாலா உணவு, புகை, மது, காம எண்ணங்கள், கோபம். தினமும் பக்தர்களுடன் பஜனை பாட வேண்டும். இரவில் பூஜை செய்து ஒருமுறை மட்டும் சாப்பிட வேண்டும். இவ்வாறு நாற்பத்தி ஒரு நாட்கள் அவர் தன்னை ஐயப்பன் சுவாமி என காண்கிறார். அதாவது நான் கடவுளாகிறேன் என்ற உன்னத நிலை. ஏன் இந்த காலகட்டத்தில் ஐயப்பன் வழிபாடு நடைபெறுகிறது? ஐயப்பனின் முக்கிய பண்டிகை மண்டல பூஜை மற்றும் மகர ஜோதி என இரண்டு முக்கிய நிகழ்வுகளாக நடைபெறும். இதற்கான முக்கிய காரணங்கள்: பசுமை காலம் முடிந்து குளிர்காலம் தொடங்கும் பருவம், மலை யாத்திரைக்கு ஏற்ற இயற்கை சூழல். மகிஷியை வென்றது மகர மாதத்தில்தான். அதனால் அந்த மாதத்தில்தான் ஜோதி தோன்றும். காத்திருப்பு, இறைவனை அடைதல். இதே காரணத்தால் நவம்பர் மாதம் முதல் ஜனவரி வரையிலான இரண்டு மாதங்கள் ஐயப்பன் வழிபாடு உச்சத்தை அடைகிறது. ஐயப்பனுக்கு எதிராக செய்யப்பட்ட சதி வேலை.
ஐயப்பன் மகிஷி ராட்சசியின் புதல்வன் என்று சில கதை வட்டாரங்களில் கூறப்படுகிறது. ஆனால் இது உண்மை அல்ல. பழங்காலத்தில் பந்தள நாட்டின் சிங்காசனத்திற்கு அஞ்சிய சில மந்திரிகள் மற்றும் வம்ச பரம்பரை மன்னர்கள் ஐயப்பனை வஞ்சிக்க ஒரு சதியை அமைத்தனர். அவர் தேவரின் பிள்ளை என்பதற்கான ஆதாரங்களை அளிக்கவும் அவரை சாமானிய மனிதராக காட்டவும் அவர்கள் முயன்றனர். முதன் முதலில் ஐயப்பன் மகிஷியை வீழ்த்திய பிறகு அவர் தனிமையில் தவம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு பழைய ராட்சச வழிபாட்டுக் குழு அவரது மீது தேவதைகளின் பேரில் மர்மமாக தந்திரங்களை கட்டமைத்தனர். அவரை மக்கள் மனதில் இருந்து விலக்க அவர் சாமானிய மனிதன் என்பது போல் புனைகதைகள் உருவாக்கப்பட்டன. இதுபோன்ற ஒரு புனைகதையில் அவரது சத்தியத்தை தவிர்த்து மனித ஆசைகளில் பட்டுவிட்டதாகவும் கூறப்பட்டதாம். ஆனால் இது அனைத்தும் பொய். இந்த பொய்க்கதையை ஒரு பெரும் ஆதிக்கமுள்ள குலம் திட்டமிட்டு பரப்பியதாக ஒரு பழைய மரபணு சாசனம் கூறுகிறது. பின்னர் பந்தள ராஜா தனது பிள்ளையான ஐயப்பனின் உண்மை இலட்சியத்தையும் அவரின் உன்னத பண்புகளையும் மக்களுக்கு வெளிப்படுத்தினார். அதன்பின்தான் ஐயப்பன் மீதான பக்தி மக்கள் மனதில் வேகமாக பரவத் தொடங்கியது. சபரிமலை அந்த சதிக்கு பதிலாக புனிதத்திற்கான மையமாக மாறியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற மேலும் பல ஆன்மீக வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய வீடியோ வந்ததும் உடனே அறிய பெல் ஐக்கானையும் அழுத்த மறந்துவிடாதீர்கள். நன்றி.